இலங்கையில் கடந்த ஒரு மாத காலமாக தலைமறைவாகி இருந்த முன்னாள் காவல்துறை அதிபர் திசபந்த் தென்னகோன் இன்று மாத்தறை நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இதனையடுத்து அவரை நாளை வரை, அதாவது 20ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மாத்தறை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. 2023ஆம் ஆண்டு வெளிப்பன பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தேசபந்து தென்னகோனுக்கு தொடர்பிருப்பதாக கூறி காவல்துறை குற்றம் சுமத்தியிருந்தது. இதனையடுத்து அவரை கைது செய்யுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. எனினும் அன்றைய நாளிலிருந்து தேசபந்து தென்னகோன் தலைமறைவாகியிருந்தார். அவரை தேடி பல்வேறு இடங்களிலும் சோதனைகள் நடத்தப்பட்ட போதும் அவர் கைது செய்யப்பட்டிருக்கவில்லை. இந்த நிலையில் தொடர்ந்து தேடப்பட்டு வந்த அவர் தம்மை கைது செய்வதை நிறுத்துமாறு கோரி மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலும் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். எனினும் அந்த மனுவை நீதிமன்றம் நிராகரித்திருந்தது. இதனையடுத்து அவர் இன்று மாத்தறை நீதிவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இதனையடுத்து அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. கடந்த ஒரு மாத காலமாக அவர் தலைமறைவாக இருந்த நிலையில் அவர் எங்கு தங்கியிருந்தார், யார் அவரை மறைத்து வைப்பதற்கு உதவி புரிந்தார்கள் என்ற தகவல் எதிர்காலத்தில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்துக்கு எதிராக, அதாவது அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் எதிர்க்கட்சியாக இருந்த போது அந்த கட்சிக்கு எதிராக தேசபந்து தென்னகோன் பல நடவடிக்கைகளில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காலிமுகத்திடல் போராட்டத்தின் போது அவர் போராட்டக்காரர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகளை எடுத்திருந்தார் என்ற குற்றச்சாட்டும், இதன் அடிப்படையில் மனித உரிமைகளை மீறினார் என்ற அடிப்படையில் நீதிமன்றமும் அவரை பதவி நீக்கம் செய்திருந்தது. இந்த அடிப்படையிலேயே தற்போது தேசபந்து தென்னகோன் தற்போதைய அரசாங்கத்தின் மிக முக்கிய எதிராளியாக கருதப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa தரப்புக்கு இன்று இலங்கையின் நீதியால் மற்றுமொரு சாதகமற்ற தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இதுவரை காலமும் தலைமறைவாகியிருந்த முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோன் சரணடைந்த நிலையில் இலங்கையின் உயர்நீதிமன்றத்தில் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவாக சமர்ப்பிக்கப்பட்டிருந்த மனு ஒன்று தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் ஆட்சி அமைத்ததன் பின்னர் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு 50 காவல்துறையினரால் குறைக்கப்பட்டது. தற்போது அவருக்கு பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பை வழங்குவதில்லை. அதற்கு பதிலாக 50 காவல்துறை உறுப்பினர்கள் மாத்திரமே அவருக்கு பாதுகாப்பை வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில் அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் ஏற்கனவே போரை வெற்றி கொண்டவர் என்ற அடிப்படையில் அவருக்கு பாதுகாப்பு பிரச்சனை இருப்பதன் காரணமாக இந்த பாதுகாப்பு குறைப்பு மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்றும் கோரி உயர் நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. எனினும் இதனை இன்று ஆராய்ந்த உயர் நீதிமன்றம் அந்த மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறது. இதன் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் எடுத்த முடிவு சரியானது என்பதை உயர் நீதிமன்றம் நிரூபித்திருக்கிறது. உயர்நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பு மஹிந்த ராஜபக்சவுக்கு நீதியின்பால் கிடைத்த சாதகமற்ற தீர்ப்பு என்றே கருதப்படுகிறது. ஏற்கனவே உயர்நீதிமன்றம் mahinda rajapaksa, basil rajapaksa மற்றும் கோட்டபய ராஜபக்ச ஆகியோரே இலங்கையின் பொருளாதார நெருக்கடிக்கு காரணமானவர்கள் என்ற குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக இன்று இலங்கையின் நாடாளுமன்றம் முக்கிய தீர்மானம் ஒன்றை எடுத்திருக்கிறது. இதன் அடிப்படையில் எதிர்வரும் 8 அமர்வுகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவிக்கின்ற கருத்துக்கள் மற்றும் உரைகள் என்பன நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட மாட்டாது என்று சபாநாயகர் இன்று அறிவித்திருக்கிறார். இந்த உத்தரவு ஏற்கனவே அவைத் தலைவர் பிமல் ரட்நாயக்கவனால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பல தடவைகள் நாடாளுமன்றத்தில் உரையாற்றியிருந்த அர்ச்சுனா ராமநாதன் இன நல்லுறவுக்கு குந்தகம் ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வந்தார் என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அத்துடன் பெண்களுக்கு எதிரான கருத்துக்களையும் அவர் முன்வைத்தார் என்றும் இஸ்லாம் மதம் தொடர்பான கருத்துக்களை முன்வைத்தமை இஸ்லாமியர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையிலான குரோதத்தை வெளிப்படுத்தும் வகையில் அமைந்திருந்தது என்றும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இதன் அடிப்படையிலேயே இன்று சபாநாயகர் அவருக்கு எதிரான தடையை விதித்திருக்கிறார்.